சினிமாவில் நாம் எல்லாரும் ஜெயிக்கணும்னா முதல்ல சினிமா உருவாகணும், நிறைய சினிமா வரணும், அந்த சினிமாவில் நமக்கு வாய்ப்பு கிடைக்கணும், அப்படித்தானே? அப்படின்னா இந்த சினிமா எங்கிருந்து ஆரம்பமாகுது? அதாவது யார் இதை ஆரம்பிக்கிறாங்க? ஒவ்வொரு சினிமாவுக்கும் ஒரு ஆரம்பம் இருக்கும், அது வித்தியாசமாகவும் இருக்கலாம். ஆனால் பொதுவாக அதுவும் தற்பொழுதைய காலகட்டத்தில் சினிமா எங்கிருந்து எப்படி ஆரம்பமாகுது யோசிச்சிருக்கீங்களா? மூணே மூணு பேர்கிட்ட இருந்து தான் சினிமா ஆரம்பமாகும். ஒன்று தயாரிப்பாளர், ரெண்டு இயக்குனர், மூணாவது நட்சத்திரங்கள், வெற்றி பெற்ற நடிகர்கள் அல்லது நடிகையர்கள். எப்படின்னு பார்த்தா எங்கேயோ இருக்கிறவராக இருக்கலாம், இல்லை சினிமா துறையிலேயே இருக்கிறவராக இருக்கலாம். தங்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அல்லது தொடர்புகள் இருக்குது, அல்லது ஏதோ வாய்ப்பு இருக்குது, இதை வச்சு நாம் ஒரு படம் பண்ணலான்னு ஒருத்தர் நினைக்கிறார், முதலீடு பண்ண தயாராகிறார், அல்லது முதலீட்டாளர்களை ஈர்க்க தயாராகிறார். அப்படி ஒருத்தர் முடிவு செய்யும்போது அவர் தான் தயாரிப்பாளராகிறார். அவரால் தான் அந்த ஒரு படம் ஆரம்பமாகுது. அவர் என்னைக்கு முடிவு செய்கிறாரோ அப்போ படத்துடைய கரு அங்கே ஆரம்பமாகுது. அதுக்கப்புறம் என்ன படம் எடுக்கணும், எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு செய்ய அவர் ஒரு இயக்குனரை தேடுறாரு, அல்லது வெற்றி பெற்ற ஒரு நட்சத்திரத்தை தேடுறாரு. இது ரெண்டாக இருந்தாலும் அங்கிருந்து சினிமா அடுத்த கட்டத்துக்கு நகரும். ரெண்டாவது வழி, ஒரு இயக்குனர் அனுபவம் இருக்கிறவராக இருக்கலாம், அல்லது புதுசாக வந்தவராக இருக்கலாம். ஏதோ ஒரு தனக்கிட்ட ஒரு கதை இருக்குது, அந்த கதையை திரைக்கதையாக அமைக்க முடியும், அல்லது இன்னொருத்தர்கிட்ட இருந்து கதையை வாங்கலாம், இந்த கதை எனக்கு பிடிச்சிருக்கு, இதை படமாக எடுக்கலான்னு முடிவு செஞ்ச ஒரு கலைஞர், அவன் தான் இயக்குனர். அவர் அந்த படத்தை பண்ணுறதுக்காக ஒரு ப்ரொடியூசரை தேடுறாரு, அல்லது வெற்றி பெற்ற ஒரு நட்சத்திரத்தை தேடுறாரு. அவர்கிட்ட கதை சொல்கிறதுக்கோ இப்படிப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் இருக்குன்னு சொல்கிறதுக்கோ முயற்சி செய்கிறாரு. அங்கிருந்து ஒரு படம் ஆரம்பமாகும். இது ரெண்டும் இல்லைன்னா வேறு இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மற்ற யாருக்கிட்ட இருந்தும் படம் ஆரம்பமாகிறது கிடையாது. அதுக்கு அடுத்தது இருக்கிறது மூணாவதாக ஒரே ஒரு நபர் தான், வெற்றி பெற்ற நடிகர்கள். அதாவது புதுமுக நடிகர்களால் அது முடியாது. அப்படி புதுமுக நடிகர்கள் ஒரு படத்தை ஆரம்பிக்கணும்னு நினச்சா அவர் எங்கேயோ ஒரு முதலீட்டாளரை, ப்ரொடியூசரை பிடிச்சிட்டு வரணும், அல்லது ஒரு இயக்குனரை பிடிச்சிட்டு வரணும். சுயமாக ஒரு படத்துக்கு ஆரம்பமாகிறதுக்கு ஒரு வெற்றி பெற்ற நடிகராக இருக்கணும். வெற்றி பெற்ற நடிகர் அவரை வச்சு படம் பண்ணால் படம் ஜெயிச்சிரும், மார்க்கெட் ஆயிரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கிற, மார்க்கெட் அந்தஸ்து இருக்கிற நடிகராக இருந்தால் அவரால் ஒரு படத்தை ஆரம்பிக்க முடியும். ஏன்னா அவரை தேடி நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டுருப்பாங்க, கதை சொல்கிறதுக்கு இயக்குநர்களும் வந்துட்டுருப்பாங்க. அவர் முடிவெடுத்தால் போதும், சரி ஒரு படத்தை எடுக்கலாம்னு, கதை கேட்கலாம் அல்லது இந்த தயாரிப்பாளருக்கு கால்ஷீட்டு கொடுக்கலான்னு முடிவு செஞ்சால் அங்கே ஒரு படம் உருவாகும். இதுதான் பொதுவாக இப்போதைக்கு படங்கள் உருவாகிறதுக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்குது. இவங்க மூணு பேரால் தான் படங்கள் உருவாகுது. இது வந்து மாறுபட்டு வேறு சில காரணங்களாலும் வேறு சில நபர்களாலும் படங்கள் ஆரம்பமாகலாம். அது பொதுவான விஷயமாக நம்ம சொல்ல முடியாது. இது இப்போதைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில் பொதுவாக நடக்கிறது. மற்ற இண்டஸ்ட்ரிகளில் மற்ற மொழிகளில் இது மாதிரி தானா அப்படின்னு கேட்டால் ஒரு சில வித்தியாசங்கள் இருக்குது. அது நம்ம அடுத்த முறை பார்ப்போம்.